இப்ப இஸ்லாத்துல வந்து ஒருத்தனை வந்து கீழ் சாதி அப்படின்னு கோயிலை விட்டு வெளியே நிப்பாட்டல. இஸ்லாத்துல வந்து ஒருத்தனை கீழ் சாதி அப்படின்னு சொல்லிட்டு வழிபாட்டு உரிமையை மறுக்கல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இஸ்லாத்துல அந்த இஸ்லாத்துலயும்
இருங்க, முடிச்சிடறேன் சார், நான் முடிச்சிடறேன்.
இல்ல ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சிட்டு நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அந்த சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா நம்ம இதுல இப்ப நம்ம இந்து வரலாற்றுல என்ன இருக்கு அப்படின்னா, அது இந்து வரலாறுன்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம். இந்து வரலாறு அப்படின்றது வந்து ஒரு நவீன கண்ணோட்டம். அன்றைக்கு வந்து அது சைவ வரலாறு, சமண வரலாறு, வைணவ வரலாறு, கௌமார வரலாறு, சாக்த வரலாறு. இப்ப அதுல பார்க்கும் பொழுது என்ன தெரிய வருது? ஒரு சாதியினர் வந்து கோயிலுக்குள்ள அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு குரூப் வந்து ஊருக்குள்ள அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு குரூப் நாட்டுக்குள்ளே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படியான பிறப்பாளர்கள் வந்து இப்படியான வேலைகள் செய்யக்கூடாதுன்றதெல்லாம் இருந்திருக்கு. இது நம்ம கடந்த காலத்துல ஒரு 500 600 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதை. அப்ப அதனால வந்து ஒழுக்கம் அப்படின்ற நிலையிலிருந்து நாம ஒரு மதத்தை அணுகிறோம் அப்படின்னா அது வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு அல்லது வந்து வேற ஒரு டிபேட்டா போயிடும். இன்னைக்கு நம்ம பிரச்சனை என்ன? ஒரு கோயிலும் ஒரு தர்காவும் ஒன்னா இருக்கு, அது இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்றாங்க. நம்மளுடைய நிலைப்பாடு என்ன? அது ஒன்னா இருக்கிறது இல்லாதது அப்படின்றதுல நம்முடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதுதான் நம்ம இன்னைக்கு பேச வேண்டியது. இப்ப நம்ம விவாதிக்கிறோம் இல்லையா, இந்த சோசியலாஜிக்கல் டிபேட், இதை அவன் விரும்புறான். நம்ம வந்து வரலாறை வந்து வேற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு புதிய கண்ணோட்டத்தை உருவாக்க விரும்புறான். நம்ம அதுக்கு பலியாக கூடாது அப்படின்றதுதான் நம்முடைய வேண்டுகோள்.